Hello friends, welcome back to my channel. உங்கள் எல்லாருக்கும் lucky girl serial review channel சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்த நாளை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரி வாங்க, இந்த சந்தோஷத்தோட இன்னைக்கு ட்ராமாவில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாமா? ஸ்டார்டிங் சீனில் டைனிங் டேபிளில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ரோஹிணி தானே சமைச்சிருப்பா, அதனால பாட்டி வந்து வில்லத்தனமாக சிரிச்சிட்டு இருக்கு. இப்படியும் வந்து ரோஹிணி வந்து சமையலில் சொதப்பிருப்பா, எல்லாரும் திட்ட போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டே சாப்பிட்டு பார்த்தா அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை பார்க்குற பாட்டிக்குமே ஷாக்கு, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சாப்பிட்டு பார்க்குறாங்க, ரொம்பவே நல்லா இருக்கு, இது எப்படி சாத்தியமானது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்து சீமாவும் ரோஹிணியும் போறாங்க. அப்போ வந்து ரோஹிணி வந்து சீமாட்ட வந்து thanks சொல்லிட்டு இருக்கா. அக்கா உனக்கு வந்து எப்படி thanks சொல்றதுனே தெரியலக்கா, என்னோட மானத்தை நீ தான் காப்பாத்துன, இல்லைன்னா வந்து அவ்வளோதான், எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கும் தெரியுமா, என்னோட சமையல் வந்து கொஞ்சம் கூட நல்லா இல்லை, நீ தான் வந்து மறுபடியும் சமைச்ச அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது இதுல என்ன இருக்கு, என் தங்கச்சிக்காக நான் இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன, அப்புறம் உன் கையில பாரு அடிபட்டிருக்குல்ல, அதுக்கு போய் மருந்து போடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பா. அதை விட இங்க ரோஹிணி ரூமுக்கு வந்துட்டு அவ கைக்கு வந்து மருந்து போட்டுட்டு இருப்பா. உடனே சித்தார்த்தி கேட்பா, என்னாச்சு கையில, எப்படி இந்த காயம் வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, இன்னைக்கு ஃபுல்லா நான் சமைச்சிட்டு இருந்தேன்னா அப்போ வந்து கையில சுட்டுடுச்சு அதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஓ அப்படியா, கூட நான் போட்டு விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். எனக்கு ஒன்றும் உங்கள் ஹெல்ப் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஓ அப்படியா, ஆமா உன் கன்னத்துல என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்பா. என்னாச்சு என் கன்னத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சும்மா விளையாடாதீங்க, போய் தானே சொல்றீங்க, எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வம்பு வளர்க்கலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு வந்தா அதை கூட பண்ண விட மாட்டேன், அப்போ அப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கியூட்டா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே இங்க சீமாவை தான் காட்டுறாங்க. அவள் லேப்டாப்ல வந்து நல்லா ஷார்ட்டான ட்ரெஸ் போட்டிருப்பாள்ல, அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருப்பா. அவளுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், பிரேம நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பா. அப்ப கரெக்டா ரோஹிணி வந்துட்டு, அக்கா என்ன இது, இந்த ட்ரெஸ்லாம் நீ எப்போ போட்ட, ஐயோ செம்ம அழகா இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, இல்ல ரோஹிணி இன்னைக்கு நாங்கள் ஹனிமூனுக்கு போனோம்ல, அப்பதான் பிரேம் போட சொன்னாரு, பட் இருந்தாலும் நான் சீக்கிரமா வீட்டுக்கு வந்தது அவருக்கு பிடிக்கல, ரொம்ப கோச்சிக்கிட்டாரு, என்கிட்ட பேச மாட்டேன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது, அதெல்லாம் இல்லக்கா நீ ஒன்றும் கவலைப்படாத, அவர் மறுபடியும் உங்ககிட்ட பேசிடுவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது தூரத்துலேருந்து பவி வந்து கேட்டுடுறா, அட பாவிங்களா இப்படிலாம் நடக்குதா, இந்த சீமா வந்து இங்கே ஹோம்லியா இருக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டுட்டு தனியாக இந்த மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு இருக்காளா, இந்த விஷயத்த எல்லாத்துட்டையும் சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவளுங்க கேங் இருக்குமே, அதான் அன்னிக்காரிங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூடி கழுவிட்டு இருக்காளுங்க. இந்த மாதிரி சீமா இருக்கால, இந்த மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டிருக்காடி அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்குற அவங்களுக்குலாம் செம்மையா கடுப்பாகுது. பிரேம பாரு எவ்வளவு வந்து ஆசையா வந்து பொண்டாட்டிக்கு எல்லா ட்ரெஸ்ஸையும் வாங்கி கொடுத்து அழகு பார்க்கறான், ஆனா நம்ம புருஷனுங்களும் இருக்கானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காளுங்க. அந்த சீனை அப்படியே கட் பண்ணா இங்க வந்து உமா ரூம்ல தான் காட்டுறாங்க. அவ என்னன்னா ஒரு மாதிரி வந்து ஹாட்டான நைட்டி போட்டுக்கிட்டு அவரோட புருஷன் முன்னாடி வந்து நிற்கிறா. உடனே பார்த்துட்டு ஐயோ அம்மா என்னது இது அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து கத்துறான். என்னங்க நான் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்கேன் உங்களை மயக்கிறதுக்கு, ஆனால் நீங்கள் என்னன்னா எப்படி இருக்கீங்களே, உங்களுக்கு ரசிக்கவே தெரியாது போங்க அப்படின்னு சொல்ல, உனக்கு என்ன பைத்தியமா, இந்த வயசான காலத்தில் எதுக்குடி உனக்கு இந்த ஆசை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பான். இதெல்லாம் பார்க்கும்போது செம்ம காமெடியாக இருக்கும். அதோட மார்னிங் ஆயிடுது. இங்கே பிரேம் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி வரான். அப்போ வந்து சீமா வந்து அழகாக வந்து அவனுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்குறான். அவன்கிட்ட பேச வரான். அவன் கொஞ்சம் கூட கண்டுக்காம அதை வாங்கிட்டு போயிடுறான். இவளுக்கு கஷ்டமா இருக்கு, என்னடா அது இப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான். அப்போ சீமா கால் பண்ணுறா, இவன் கட் பண்ணுறான். அவள் கால் பண்ணிட்டே இருக்கா. வேறு வழியே இல்லாமல் என்ன அப்படின்னு கேட்டால், என்ன பிரேம் உங்களுக்காக சாப்பாடு அனுப்புனேன் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இனிமேல் தான் சாப்பிடணும், வைஃப் போன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வச்சிருவான். அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட போகிறாங்களா. அப்போ பார்த்தா சீமா வந்து அந்த கேரி பாக்ஸில் வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதி வச்சிருக்கா. I love you Prem, என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல, அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ட்ரீட் இருக்கு, இன்னைக்கு வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு விருந்தே காத்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருப்பா. இதை கேட்டோன்னா அவளுக்கு ரொம்ப குஷியாயிடும். ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு உடனே சீமாக்கு கால் பண்ணி என்ன ரொம்ப வந்து ஏதோ எழுதி வச்சிருக்க போல அப்படின்னு கேட்க, உங்களோட அந்த டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டீங்களா, அதனால தான் சார் இப்போ எனக்கு கால் பண்ணுறீங்க, நான் உண்மையாக தான் எழுதியிருக்கேன், இன்னைக்கு வீட்டுக்கு வாங்க எல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ சிரிச்சிட்டு சொல்ல, இங்கே பிரேம் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக காத்துட்டு இருக்கா. இந்த கேப்பை பயன்படுத்தி இந்த அன்னிக்காரிங்க எல்லாரும் என்ன பண்றாளுங்க, சீமாவோட ரூமுக்கு போயிட்டு அவளோட லேப்டாப்ல இருக்கிற அவளோட அந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டிருப்பால அந்த போட்டோவை திருடிக்கிறாளுங்க. அதுக்கப்புறம் குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே வந்து நார்மலா நியூஸ் பேப்பர் பாக்குறது வழக்கம் தானே. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது சீமா வந்து அந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டிருப்பால அந்த போட்டோ மெயின் பேஜ்ல வந்து இருக்கு. இந்த ஊர்லயே ரொம்ப பாரம்பரியமான குடும்பமான பரத்வாஜ் குடும்பத்தோட மருமக இந்த மாதிரி வந்து ட்ரெஸ் எல்லாம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு மாதிரி தப்பு தப்பா அந்த குடும்பத்தை பத்தியும் சீமாவை பத்தியும் எழுதி போட்டிருக்காங்க. இதை பார்க்குற அந்த மொத்த குடும்பத்துக்குமே பயங்கர ஷாக் ஆகுது. பாட்டிக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே கோவப்பட்டு அந்த பேப்பரை வந்து அப்படியே வந்து கிழிச்சு தூக்கி வீசுறாங்க. உடனே சீமாவை வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, நீ வந்து இவ்வளோ மோசமானவளா இருக்க, இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எப்ப நீ போட ஆரம்பிச்ச, போட்டது மட்டும் இல்லாம நியூஸ் சேனலுக்கு கொடுத்து எங்களோட குடும்பம் மானம் மரியாதை எல்லாத்தையுமே கெடுத்துட்டியேடி, உனக்கு அறிவு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க. உடனே வந்து சீமாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்படியே அழுதுட்டு நிக்கிறா. அப்பதான் வந்து பிரேம் சொல்றான், பாட்டி நீங்க எதுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் வந்து சீமா பண்ணுவான்னு நீங்க நினைக்கிறீங்களா, அது மட்டும் இல்ல, நான் இந்த மாதிரி ட்ரெஸ் போட சொன்னது வந்து நேத்து தான், நேத்து வந்து நான் தான் அவளுக்கு வாங்கி கொடுத்து ரொம்ப கம்பல் பண்ணி போட சொன்னேன், அவ போடவே மாட்டேன்னா, ஆனா இது எங்க ரெண்டு பேருக்குள்ள பர்சனல் ஆச்சே, இது எப்படி வெளில தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நான் பேச, அப்பதான் அன்னிக்காரிங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காளுங்க. அதெல்லாம் இவங்களோட பிளான் தான் போல, இது தெரியாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சீமாவை ரொம்ப திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அந்த அன்னிக்காரிங்க எல்லாரும் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. நல்லா வேணும் இந்த சீமாவை நம்ம நல்லா மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாளுங்க. ச்சே, எவ்வளோ கேவலமான ஜென்மங்கள்ல, எப்படி சொல்றது, சீமா வேலை அவங்களுக்கு எவ்வளோ வேணா வெறுப்பு இருக்கட்டும், அதுக்காக அவளோட பர்சனல் ஃபோட்டோவை நியூஸ் சேனல்ல போடுற அளவுக்கு இவ்வளோ கேடு கெட்ட குடும்பமா இருக்கு. சரி, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு செம்மையா காண்டாகுது. உங்களுக்கு இவங்க மேல கோவம் இருந்துச்சுன்னா பிளாக் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம்.
அதோட சீமா ரூமுக்கு போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கா. அப்போ ரோஹிணி வந்து, அக்கா அழாதக்கா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரிலாம் யாரு பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா அவங்களையெல்லாம் அந்த கடவுள் சும்மாவே விட மாட்டாரு, அக்காவை இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காளா. அப்போ வந்து கரெக்டா வந்து பிரேமும் வந்துடுறான். உடனே ரோஹிணி அங்கேருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் பிரேம் பேசுறான், சீமா நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றான். இல்ல பிரேம், நான் நல்லா தான் இருக்கேன், இதெல்லாம் இல்லை பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவ கஷ்டத்தெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு வெளியில வந்து நார்மலா இருக்கிற மாதிரியே காட்டிக்கிறா. ஆனா பிரேமுக்கு தெரிஞ்சது இவ மனசுல அவ்வளோ காயம் இருக்கு, வருத்தம் இருக்குன்னு. உடனே அவளை ஹக் பண்ணிக்கிறான், நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு. உடனே அவ வந்து கண் கலங்கி அழறா. அப்பதான் வந்து அவன் சொல்லுவான், அந்த பாரசிமா என்னாலதான் வந்து இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு, நான் தான் வந்து உனக்கு அந்த ட்ரெஸ் போட சொன்னேன், ஆனா இது இவ்வளோ பெரிய இஷ்யூவா ஆகும்னு எனக்கு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறான். நீ இதுல வந்து உங்க மேல எந்த தப்பும் இல்லை, பரவாயில்லைங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து கிச்சனுக்கு வேலை பார்க்கறதுக்கு போறா. அங்க வந்து காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருக்கும்போது அன்னைக்காரிங்க வேணுக்குனே வந்து இவகிட்ட இன்னும் கொஞ்சம் ரொம்ப மோசமா பேசுறாங்க. ஏற்கனவே ஆட்டக்காரி மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இருந்தா, இப்ப வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நியூஸ் பேப்பர்லயும் வர ஆரம்பிச்சுட்டா, ரொம்ப பெரிய ஆளுதான் இவ அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. இவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். டக்குன்னு வந்து அப்படியே இந்த இடத்த விட்டு எந்திரிப்பா. இது எல்லாத்தையுமே பிரேமும் பார்த்துட்டு தான் இருப்பான். அவனுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும், நம்ம பொண்டாட்டி எல்லாரும் இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவான். அந்த சீனா அங்க கட் பண்ணா இங்க வந்து ரோஹிணியும் சித்தார்த்தும் இருக்கிற ரூம்ல தான் காட்டுறாங்க. இங்க வந்து ரோஹிணி வந்து துணியெல்லாம் மடிச்சிட்டு இருக்காளா. உடனே சித்தார்த் வந்து அவளை ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்த்துட்டே இருக்கான். சித்தார்த் என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டா, இல்ல இன்னைக்கு சீமா வந்து போட்டிருந்த ட்ரெஸ்ஸை நீ போட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சேன், அதான் சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கான். உடனே வந்து அவ கோவமா கத்துறா, ஏன் அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் நான் போட்டா என்ன, நல்லா இருக்காதா என்ன அப்படின்னு கேட்க, நீயா நீ எல்லாம் அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் எப்பவுமே போட மாட்ட, நீ எப்போதுமே பட்டிக்காடு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவளை கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்கான். இவ காண்டாயி கத்திட்டு இருக்கா.
அடுத்த நாள் ஆகுது. காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேக்குது. திறந்து பார்த்தா அங்க பிரஸ் பீப்புள்லாம் வந்து நிக்கிறாங்க. உடனே அவங்கள பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகி பாக்குறாங்க. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.